வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் நீங்கள் 2, 11, 20, 29 இந்த தேதியில் பிறந்தவங்க அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்றத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. இதோட கூட்டு எண், நீங்கள் பிறந்த தேதியோட கூட்டு எண் வந்து 2. இப்போது எந்த எண்ணையும் கூட்டும் பொழுது சிங்கிள் டிஜிட் வரும் பொழுது அது 2ஆக முடியும். இந்த 2, 11, 20, 29. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும், உங்களுடைய குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய நண்பர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, உங்களுடைய இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும், நீங்கள் எந்த மாதிரியான உடல் அமைப்பை கொண்டவங்களா இருப்பீங்கன்றதை தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாங்க. நிச்சயமாக பிறந்த தேதியை வச்சே பொது பலன் வந்து சொல்ல முடியும். ஒருத்தவங்களால எந்த மாதிரி விஷயங்கள் செய்ய முடியும், எந்த மாதிரி விஷயங்கள் செய்ய முடியாதுன்னெலாம் தெளிவாக சொல்ல முடியும். இந்த வகையில் உங்களுக்கு குணம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாங்களா? இரண்டாம் எண்ணில் நீங்கள் பிறந்திருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு சந்திரனை கிரகணமாக கொண்டு அமையப்படுது. உங்களுடைய செயல்திறன் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். சந்திரன் வளர்பிறை தேய்பிறை ரெண்டு முகம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் ஏற்ற தாழ்வுன்னு இருக்கும். ஒரு பக்கம் வெற்றி வரும், ஒரு பக்கம் தோல்வி வரும். ஆனால் நீங்கள் சுறுசுறுப்பில் குறைஞ்சவங்களே கிடையாது. ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதையுமே சிந்திச்சு ரொம்ப பொறுமையாக செயல்படுவீங்க. உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தால் கூட அதெல்லாம் எதிர்த்து, உங்களுடைய எதிர்ப்புகள் எவ்வளோ வந்தால் கூட அதெல்லாம் எதிர்த்து நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை முன்னேறி போவீங்க. நீங்கள் ஞாபக சக்தி உடையவராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மனசார நினச்சிக்கிட்டு எப்போ நடந்தாலும் என்ன நடந்தாலும் ஞாபக சக்தி வச்சுட்டு இருப்பீங்க. கற்பனை சக்தியும் அதிகமாக இருக்கும். நகைச்சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களை சுற்றி 10 பேர் இருந்தாங்க அப்படின்றப்போ அந்த 10 பேரில் முழுமையான ஒரு ஆளாக நீங்கள் தான் தெரியுவாங்க இடத்துல. யாராச்சும் ரொம்ப சோகமாக இருந்தாங்க அப்படின்னா கூட அவங்கள சிரிக்க வைக்கிறது வந்து நகைச்சுவை திறன் உங்ககிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்கும். கடவுள் பக்தி ரொம்ப ரொம்ப நிறைஞ்சவங்களா இருப்பீங்க. கடந்த காலங்களை நினைவுபடுத்தி கொண்டு நீங்களே நீங்கள் கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பீங்க. உங்களின் எண்ணங்களை நேரடியாக மற்றவங்ககிட்ட நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. முக்கியமாக இளைமறை காய உங்கள் பேச்சு இருக்கும். எதுவும் நேர்மறையான பேச்சே இருக்காது. நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் தோல்வியில் போய் முடிஞ்சதுன்னா அதை மீண்டும் முயற்சி செஞ்சு வெற்றி பெறுவீங்க. உங்களிடம் வாக்கு கொடுத்துட்டு அதை மற்றவங்க கிட்ட தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக அதை அவங்க செஞ்சே தான் ஆகணும், உங்களுக்கு பண்ணியே தான் ஆகணும். நீங்கள் மனதைரியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில சமயம் மேலோங்கும், சில சமயம் கோழைத்தனமும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்றப்போ சந்திர பகவான் சொன்னோம் இல்லைங்களா, உங்களுடைய 2ஆம் நம்பருக்கு அவரை மாதிரி உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு உங்கள் வாழ்க்கையில். ஆனால் வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். ஒரு சமயம் ரொம்ப உச்சநிலைக்கு போவீங்க, ஒரு சில சமயம் வந்து ரொம்ப தோல்வியான நிலைக்கும் வருவீங்க. நீங்கள் எதிர்த்து போராடினீங்கன்றப்போ உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். சரி, நீங்கள் என்ன மாதிரி தொழில்கள் செய்வீங்கன்றதை பார்க்கலாங்க. உங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். நீங்கள் கதை எழுதுறவங்களா இருப்பீங்க, ஓவியம் வரைகிறவங்களா இருப்பீங்க, வசனம் எழுதுறவங்களா இருப்பீங்க, பாடல்கள் எழுதுறவங்களா இருப்பீங்க. சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதால பால் வியாபாரம் பண்ணுவீங்க, மாடு வச்சுருப்பீங்க, ஆடு வச்சுருப்பீங்க. அதே மாதிரி குளிர்பான வியாபாரம் பண்ணுவீங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சுருப்பீங்க, ஐஸ்கிரீம் கடை வச்சுருப்பீங்க. நீர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் உங்களுக்கு தொழிலாக அமைஞ்சிருக்கும். கடல் கடந்து சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு அமையும். முக்கியமாக அரசாங்க வேலை உத்தியோகம் செய்யவங்களா கூட இருப்பீங்க. உங்களுடைய நண்பர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, எளிதில் குழம்பக்கூடிய நீங்கள் யாரிடமும் அதிகம் நட்பு வச்சுக்கொள்ள மாட்டீங்க. அப்படி பழகிட்டீங்கன்னா அவங்களுக்கு உயிரே கொடுப்பீங்க, அவங்கள விட்டு பிரியவே மாட்டீங்க. நண்பர்களிடம் உண்மையாக பழகுவீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எந்த மாதிரி தேதியில் பிறந்தவங்களா இருப்பாங்கன்னா 1, 5, ஒருவேளை அவங்களுடைய கூட்டு எண் வந்து 1 5 இருக்கும். பிறந்த தேதி கிடையாது, அவங்களுடைய கூட்டு எண், சரிங்களா? நீங்கள் ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்டோட டேட் ஆஃப் பர்த் கூட்டி அவங்க உண்மையிலேயே அந்த நம்பரில் இருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக 4, 7 தேதியில் பிறந்தவங்க கூட உங்களால் ஃப்ரெண்டாகவே முடியாது. ஒருவேளை அவங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்றப்போ அவங்களுக்கு உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு உடல் அமைப்பு கொண்டவங்களா இருப்பீங்கன்றதை சொல்கிறேன். சந்திரனை கிரகணமாக கொண்ட நீங்கள் நிச்சயம் அடுத்தவர்களை கவரக்கூடிய ஒரு அழகை உடையவர்களாக தான் இருப்பீங்க. நல்ல உயரம் இருப்பீங்க, கூர்மையான மூக்கு இருக்கும், அழகான முகம் இருக்கும், இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கும். குரலானது ரொம்ப இனிமையாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு குளிர்சாதன பெட்டியில் வந்து பொருளை வச்சு அப்பப்போ அந்த ஜூஸு இதெல்லாம் தண்ணியெலாம் குடிக்கிற ஒரு பழக்கம் இருக்கிறதால அதிகமாக உங்களுக்கு சளி, காய்ச்சல், தலைவலிலாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். முக்கியமாக கூட்டு எண் 2ல் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மது அருந்தக்கூடாது, அது உயிருக்கே ஆபத்தாக அமையும். இதை பண்ணாமல் இருந்தீங்கன்றப்ப உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்குங்க. சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குடும்பத்தை பொறுப்பாக கவனிச்சிருப்பீங்க. வீட்டில் நீங்கள் தான் ஒரு முக்கியமான புள்ளியாக இருப்பீங்க. நல்லது கெட்டது முடிவெடுக்கிற ஒரு இடத்துல இருப்பீங்க. உங்கள் வார்த்தைகள் கடுமையாக இருக்கிறதால குடும்பத்தை உள்ளவர்களிடம் அடிக்கடி உங்களுக்கு சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆடம்பரமாக வாழணும்னு நினைப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு இதுவே காரணம். இது ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, இதே முக்கியமான ஒரு காரணம். உங்கள் பிடிவாத குணத்தை தவிர்ப்பது நல்லது. எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா குடும்பம் ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதி வந்து 1, 10, 19, 28. உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நிறம் வந்து வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வந்து தென்கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமை வந்து திங்கள், செவ்வாய், திங்கள் வியாழன். அதிர்ஷ்ட கல் வந்து முத்து சந்திர காந்த கல். அதிர்ஷ்ட தெய்வம் வந்து வெங்கடாச்சலபதி, துர்கை. இந்த ரெண்டு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது எல்லாமே ஒரு பொது பலன். நிச்சயமாக இப்போ சொன்னதில் ஒரு 90% வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக இருந்திருக்கும். எந்த விஷயங்களை செஞ்சால் நலமாக இருப்போம், நம்மளை பற்றி யாராச்சும் நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்றப்ப நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.